அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒர்க் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு தோஸ்த் வண்டி வந்து பாடி ரீஒர்க் பண்ண வந்திருக்குங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். நீங்களும் லோடு வண்டி வச்சுருந்தீங்கன்னா ஓவர்லோடு ஏற்றுறதுக்காக நாங்கள் எப்படி பாடியை ரீஒர்க் பண்ணுறோங்கிற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தொட்டி ரொம்பவுமே சென்டரில் நசுங்கி டேமேஜில் இருக்குது. அதனால் கஸ்டமர் வந்து பிளாட்ஃபார்ம் ஷீட் மட்டும் மாற்ற சொல்லியிருக்காரு. நம்மளும் அதுக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டில் டீசல் டேங்க்கு, பேட்ரி கார்டு எல்லாத்தையும் கழட்டிக்கிறேங்க. அப்புறம் left right indicator, brake light எல்லாத்தையுமே கழட்டிக்கிறேங்க. வண்டியில் வர 6 போல்டையும் கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டி எப்படி இருக்குன்னு நீங்களே வீடியோவில் பார்க்கலாம். ஒரு பக்கத்துக்கு ஒரு பக்கம் ஒரு நசுங்கியும் ஒரு பக்கம் தூக்கிக்கிட்டும் இருக்குங்க. கம்பெனியில் கொடுக்குற தொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாமே மேம்போக்கான லோடு ஓட்டிக்கு மட்டும்தாங்க யூஸ் ஆகுது. ஆனால் அவங்க ஏன் இதை யோசிக்க மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. வாங்குறவங்க எல்லாமே அவங்க கொடுக்குற டன்னேஜை மட்டுமே ஏற்றி பொழப்பு நடத்த முடியவே முடியாது. அதுக்கு மேலே அரை டன்னோ ஒரு டன்னோ சேர்த்து ஏற்றினா மட்டும்தாங்க டீசல் போக, டிரைவர் கூலி போக வண்டி ஓனருக்கு ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா 1000 ரூபா கிடைக்கும். அதுக்கு மேலே பெருசாலாம் வண்டியில் ஒன்றுமே சம்பாரிச்சிட முடியாதுங்க. இந்த வண்டி நெல் மூட்டை லோடு மட்டுமே அதிகமாக ஏற்றுறதுனால பிளாட்ஃபார்ம் சென்டராக ரொம்பவே தொங்கி போயிடுச்சு. சைடு ஆங்கிள் பார்த்தீங்கன்னா வண்டியில் ரொம்பவே தெளிவாக இருக்கும். அதனால் சைடு ஆங்கிள் அதே தான் யூஸ் பண்ண போகிறோம். கீழே பிளாட்ஃபார்ம் ஷீட்டு மட்டும் மாற்ற போகிறோங்க. வண்டியில் பிளாட்ஃபார்ம் மட்டும் மாற்றுற மாதிரி இருந்தால் அது ரொம்பவே எங்களுக்கும் சேலஞ்சிங்காக இருக்கும். ஏன்னா கீழே வர பிளாட்ஃபார்ம் ஷீட்டை வெட்டி எடுக்கிறது அவ்வளோ சிரமமாக இருக்கும். கேஸ் கட்டிங் போட்டு ஈஸியாக வெட்டி எடுத்துடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அப்படி வெட்டி எடுத்ததுக்கப்புறம் அதில் வர பிசுறு நம்மளுக்கு வேலை செய்கிறதுக்கு ரொம்பவே இடைஞ்சல் பண்ணும். அப்படியே வெட்டி எடுத்தாலும் அந்த கேஸ் யூஸ் பண்ணுற இடத்துல ஆகிற ஹீட்டுனால சைடு ஆங்கிள் ரொம்பவே பெண்ட் ஆகிடும். வண்டி வச்சுருக்கிற நிறைய நண்பர்கள் பார்த்தீங்கன்னா பாடி அரிச்சதுக்கப்புறம் அதை ரீஒர்க் பண்ணும்போது திருப்பி கம்பெனிலேருந்து வர தகடு மாதிரியான அந்த கொழுவு தகடே வாங்கிட்டு வந்து போட்டுக்கிறீங்க. அது மாதிரி போட்டிங்க அப்படின்னா திரும்ப திரும்ப உங்களுக்கு லைஃப் வராது, வீணாக போயிட்டு தான் இருக்கும். அதுக்கு பதிலாக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் டைமண்ட் ஷீட் யூஸ் பண்ணுங்கள். டைமண்ட் ஷீட்டை திக்னஸாக இருக்கிறதுனால நமக்கு லைஃபும் நல்லா கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நிறைய நண்பர்கள் திரும்பவும் கம்பெனிலேருந்து வர தொட்டியை வாங்கிட்டு வந்து சைடு ஆங்கிலை மட்டும் பிரித்து திருப்பி அதிலே அதை அட்டாச் பண்ணிக்கிறீங்க. இப்படி பண்ணுறதால திரும்பவும் லைஃப் கம்மியாக ஆகுமே தவிர ரொம்ப நாள் வர்றது ரொம்பவே கஷ்டம்.
நாங்கள் பார்த்தீங்கன்னா சேஸுக்கும் தொட்டிக்கும் இடையே வர ஸ்டே போல்டு ஆல்ரெடி வண்டியில் வர்றது வந்து பக்கத்துக்கு 3ங்கிற விதத்தில் 6 போல்டு கொடுத்துருப்பாங்க. ஆனால் நம்ம பக்கத்துக்கு 5 அப்படிங்கிற விதத்தில் மொத்தமாக சேர்த்து 10 போல்டு ரெடி பண்ணுறோம். இதனால் ஒவ்வொரு 2 அடிக்கும் ஒரு ஸ்டே வர்றதுனால தொட்டி சீக்கிரம் தொங்காமல் இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா 3க்கு 1.5 சி சேனல் யூஸ் பண்ணுறோங்க. ஒரு 20 அடி லென்த்து இருக்கிற சி சேனலும் 36 கிலோ வெயிட் உடையதாக இருக்கும். இது மாதிரி அதிகப்படியான வெயிட் இருக்கிற சி சேனலை யூஸ் பண்ணுறதுனால நார்மலாக வண்டியில் கொடுக்குற வெயிட்டை விட அதிகமாக ஏறும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் ஏறுங்க. ஆனால் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஒரு 50லேருந்து 80 கிலோ அதுக்குள்ளே ஒரு ஆள் வெயிட்டு எப்பயுமே வண்டியில் இருக்கிற அளவுக்கு தாங்க வெயிட் இருக்கும். அதை தாண்டி அதிகமாக வெயிட் இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. ஏன்னா நார்மலாக பார்த்தீங்கன்னா தொட்டியோட வெயிட்டு அதுக்கு ஈக்குவலாக வந்துடும். சேனலை வச்சு பர்லின் டைப்பில் சேஸ் கட்டி முடித்ததுக்கப்புறம் அதை ஜாயின் பண்ணுறதுக்கு உள்ள பார்ட்டிஷன் பிரிக்கிறோங்க. மொத்தமாக 12 பார்ட்டிஷன் பிரிக்கிறோம். அதுக்கும் 3க்கு 1.5 சேனலே தான் யூஸ் பண்ணுறோம். நம்ம எதுலேயுமே ஆங்கிள் மாற்றி போடுறது கிடையாது. இது மாதிரி சேனலை வச்சு பிளாட்ஃபார்ம் கட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு திருப்தி கிடைக்குங்க. லோடு நல்லாவே ஏற்றலாம், வண்டி எப்போவுமே நெளியாது. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் 3 mm திக்னஸ் இருக்கக்கூடிய டைமண்ட் ஷீட்டு யூஸ் பண்ணுறாங்க. இந்த திக்னஸான டைமண்ட் ஷீட் யூஸ் பண்ணுறதுனால தொட்டியில் நசுங்கிற சவுண்டு எப்பயுமே கேட்காது, நல்லா ஹெவியாகவே இருக்கும் பார்க்குறதுக்கு. மேக்ஸிமம் வண்டியில் பிளாட்ஃபார்ம் ஷீட்டு மாற்ற போகிறீங்க இல்லை பிளாட்ஃபார்ம் ஒர்க் பார்க்க போகிறீங்க அப்படின்னா டோரும் சேர்த்து மாற்றிடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா டோரும் பிளாட்ஃபார்முக்கு ஈக்குவலாக தான் அடிபடும், அதுக்கு தகுந்த மாதிரி துரு பிடிச்சி அது கட்டாகும். ஆனால் இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா டோர் இப்போதைக்கு வேலை செய்ய தேவையில்லை, அதை நாங்கள் அப்புறமா ரீஒர்க் பண்ணிக்கிறோம், இப்போதைக்கு எங்களுக்கு பிளாட்ஃபார்ம் மட்டும் மாற்றி கொடுங்க, பட்ஜெட் ரொம்பவே கம்மியாக இருக்குது அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. அதனால் நம்ம டோரில் எந்த வேலையும் செய்யலைங்க, பிளாட்ஃபார்ம் மட்டும்தான் மாற்றிருக்கிறோம். ஆனால் முன்னாடி பார்த்தீங்கன்னா கேபினுக்கு பேக் சைடில் வர கம்பெனிலே வர தொட்டியில் இருக்கிற அந்த ஷீட்டும் ரொம்பவே டேமேஜாக இருந்துச்சு. அதனால் கஸ்டமர்கிட்ட நான் சொல்லவே இல்லை, அதையும் நான் சேர்த்து வேலை செஞ்சுட்டேன். எதுக்காக கஸ்டமர்கிட்ட கேட்காமலே அந்த கேபினுக்கு பேக் சைடில் வர ஷீட்டை நான் மாற்றினேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டோர் வந்து எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். எந்த வெல்டரோ இல்லை எந்த ஒர்க் ஷாப்பில் டிங்கரிங் பண்ணுறவங்கள்ட்ட கொடுத்தாலுமே அவங்க டோர் வந்து வேலை செஞ்சு கொடுத்துருவாங்க. ஆனால் கேபினுக்கு பேக் சைடில் வர அந்த ஷீட்டை மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக தொட்டி இறக்கி தான் ஆகணும். தொட்டி இறக்கணும் அப்படின்னா செயின் புள்ளி கிரேன் எல்லாமே நமக்கு தேவைங்க. அது மேக்ஸிமம் நிறைய பட்டையில் வச்சுருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு இடத்துல மட்டும்தான் ஸ்பெசிஃபிக்காக நாங்கள் பாடி ஒர்க் பண்ணுறவங்க மட்டும்தான் அதை வச்சுருக்கிறோம். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு எங்கேயாவது போய் செய்யும் பொழுது ரொம்ப கஷ்டம் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ நாங்கள் தொட்டி இறக்கி கீழே இருக்கும்போதே அந்த வேலையை நாங்கள் பார்த்துட்டோம்.
ஷீட்டோட திக்னஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நல்லாவே தெரியும். இந்த ஷீட் 10க்கு 4 சைஸில் அவைலபிளாக இருக்குதுங்க. அந்த சைஸ் ஷீட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டோட வெயிட்டு 100லேருந்து 110 கிலோ கண்டிப்பாக வெயிட்டு வருதுங்க. இந்த அளவுக்கு வெயிட்டு கொடுத்தா தான் நம்மளுக்கு சென்டரில் நசுங்காமல் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப நாள் உழைக்கிறதா இருக்கும். இது மாதிரி பாடி ரீஒர்க் பண்ணதுக்கு அப்புறம் வண்டி வச்சுருக்கிற நண்பர்கள் ஒரு சின்ன விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. இது முழுக்க என்னோடய அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்டது. அதனால் உங்கள்கிட்ட இதை நான் ஷேர் பண்ணுறேன். பெயிண்ட் அடிக்கும்போது வண்டியோட ஷைனிங்காக அதிக அளவு மெட்டல் பேஸ்ட்டோ பட்டி மாவோ யூஸ் பண்ணுறீங்க. அது மாதிரி யூஸ் பண்ணுறதுனால உள்ளே மழை பெஞ்சு தண்ணி நின்னாலும் அது வெளியே போக வழி இருக்க மாட்டேங்குது. அந்த மெட்டல் பேஸ்ட் நாளடைவில் விரிசல் விட்றதுனால அதோட கேப்பில் டஸ்ட்டு, தண்ணி இதெல்லாம் போய் நின்று ரொம்பவே துரு பிடிக்கிறதுக்கு வழிவகுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வண்டியில் பெயிண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோட்டுக்கு 2 கோட்டு கூட அடிச்சுக்கலாம். ஆனால் மெட்டல் பேஸ்ட்டோ பட்டி மாவோ யூஸ் பண்ணுறத முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா வண்டி சீக்கிரம் துரு பிடிக்காமல் இருக்கும். அங்கங்கே டஸ்ட்டு நின்னாலும் நம்ம துடைக்கும் போது கழுவும் போதோ போயிடும். நிறைய நண்பர்கள் என்ன ரேட்டுக்கு செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் மெட்டீரியல் காஸ்ட் இல்லாமல் லேபர் மட்டும் பிளாட்ஃபார்ம் ஷீட்டு மாற்றுறதுனா அதோட வேலைக்கு தகுந்த மாதிரி 7000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணிகிட்ருக்குங்க. இது மாதிரி தரமான முறையில் உங்களுக்கும் வண்டி வேலை, கேட்டு கிரில் ஒர்க்கு, ஷெட்டு வேலை, ஷட்டர் வேலை இது அனைத்துமே சிறந்த முறையில் செய்யணும் அப்படின்னா கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எங்கே இருந்தாலும் காண்டாக்ட் பண்ணுங்கள். Nova metal works.